Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழக அரசு என்ன செஞ்சுருக்குன்னா, நினச்சாலே ரொம்ப அசிங்கமாக இருக்குது. எப்படின்னா, மது விற்பனை வந்து எதிர்பார்த்த அளவுக்கு நீங்கள் விற்கலை அப்படின்னு சொல்லிட்டு 46 மது விற்பனை நிலைய வேலையாட்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் 85 பேருக்கு நோட்டீஸு, இனிமேலாவது ஒழுங்காக மது விற்பனை நீங்கள் அதிகப்படுத்தணும், இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது போல் ஒரு அரசை நம்ம பார்த்துருக்கோமா? ஸ்டாலின் அரசு அவ்வளோ ஒரு கேவலமாக இருக்குது. மதுவை வந்து இவங்க போகிற பக்கம் பார்த்தா, நீ மதுவை குடிப்பியோ தூர ஊற்றுவியோ, ஆனால் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் மது வந்து ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கி ஆகணும்னு ஆர்டர் போட்டால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு இவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்குது. ரொம்ப கேவலமாக இருக்குது. எந்த ஒரு அரசாவது மது விற்பனை குறைஞ்சி போச்சுன்னு சொல்லிவிட்டு அதை விற்ற ஊழியர்களை இப்படி சஸ்பெண்ட் பண்ணுவாங்களா? அதுவும் 1 2 இல்லை, 45 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 85 பேருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து எதிர்காலத்தில் மது உற்பத்தியை கூட்டலைன்னு சொன்னால் உங்களுக்கும் வேலை பறி போயிடும் அப்படிங்கிற அர்த்தத்தில் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. மதுவை வந்து கொண்டு வந்ததே இந்த திமுக அரசு தான், கருணாநிதி தான். கொற்றமலையில் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். கொற்றமலையில் மூதறிஞர் ராஜாஜி கருணாநிதி வீட்டுக்கு போய், ஐயா 2-3 தலைமுறையாக மதுன்னா என்னன்னே தெரியாமல் ஒரு தலைமுறை வாழ்ந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் அதை கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மது ஒழிக்காமல் எங்களால் கவர்மெண்ட்டை நடத்த முடியலன்னு சொன்னால் என்ன செய்யணும்? ரிசைன் பண்ணிட்டு போயிடணும். வேறு யாராவது மது இல்லாமல் யார் அரசாங்கம் நடத்துறதுக்கு தகுதி இருக்கோ அவங்க வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒதுங்கிறது தான் நல்லது. அதை விட்டு போட்டு சஸ்பெண்ட் பண்ணுறது, எச்சரிக்கை விடுறது, வார்னிங் நோட்டீஸ் கொடுக்கறது அப்படிலாம் இருந்ததுன்னா அதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை. மது இல்லாமல் வறுமையை ஏற்றுறதுக்கு என்ன செய்யணுங்கிறத நீங்கள் புரியலையா, மற்றவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கல்லை கொண்டு வந்தால் நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அதையாவது பரிசீலனை பண்ணி பார்க்கலாம். அதுவும் பண்ணுறதில்ல.
மது விற்கலைன்னா சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? ஒவ்வொருத்தரும் நடு ரோட்டில் படுத்து கிடக்கிறத பார்த்தா அவங்க குடும்பத்தை நினைக்கும் போது நமக்கெல்லாம் ஈரக்கொலையெல்லாம் அப்படி பற்றி எரியுது. அவ்வளோ தூரம் மோசமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து மது விற்பனை தான் பிரதானம் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு செயல்பட்டால் வேறு என்னத்தை சொல்கிறதுன்னே புரியல. இவர் வந்து நல்ல விதமாக இந்த அவங்க அப்பா ஆரம்பித்து விட்ட மதுவை இவர் ஒழிச்சாருன்னா இவர் இன்னும் 10 வருஷத்துக்கு கூட ஆட்சியில் இருக்கலாம். அந்த அளவுக்கு மக்கள் வந்து மதுவை, அதுவும் பெண்கள் மதுவை இருக்கக்கூடாது, மது இல்லாத ஒரு தமிழகம் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. கேட்கலாம் நீங்கள், மற்ற மாநிலங்கள்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லி. மற்ற மாநிலங்கள்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அவங்கெல்லாம் இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. இவங்க வந்து கவர்மெண்ட்டே நடத்துது. அதோடு மட்டும் இல்லை, வியாபாரம் குறைஞ்சதுன்னு சொல்லி இந்த ஊழியர்களை சஸ்பெண்ட் பண்ணுது, வார்னிங் நோட்டீஸ் கொடுக்குதுன்னா இதை விட கேவலம் யார் என்ன உண்டு? அதனால் இது மது ஒழிச்சாருன்னா ஸ்டாலினுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அவர் ஒழிக்க போகிறது இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கும். நம்ம ஊதுற சங்க ஊதுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.